நமஸ்காரம். இன்றைய நாள் 19/4/2025 சனிக்கிழமை. இன்றைக்கி சூரிய உதயம் 6:09, சூரிய அஸ்தமனம் 6:33. விசுவாவசு வருடம் சித்திரை 6ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10:19 வரைக்கும் மூல நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூராடம் வந்துடும். திதி வந்து தேய்பிறை சஷ்டி. அது வந்து இன்றைக்கி நைட்டு சாயந்தரம் 6:23 வரை, அதுக்கப்புறம் சப்தமி. யோகம் சிவம், கரணம் வனிசை. இன்றைக்கான சந்திராஷ்டமும் ரிஷபராசிக்கு. ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30 to 3, குளிகை 6 to 7:30. So நீங்கள் சுப ஹோரைகள்னு பார்த்தீங்கன்னா 7 to 7:30, 10:30 to 12, 12 to 1, 5 to 6, 6 to 7:30, 9 to 10. இன்றைக்கி கிரக பாதசாரம். இன்றைக்கி தாராபலன் யார் யாருக்கு இல்லை அப்படின்னா அஸ்வினி 19ஆம் தேதி அப்படிங்கிறப்போ நாளைக்கு 19ஆம் தேதிக்கு அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெலாம் நாளைக்கு தாராபலன் இன்றைக்கி கிடையாது சனிக்கிழமைக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கலாம். இப்போ KP astrology படி இன்றைய நாளை வந்து ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி சந்திரனில் பயணிக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா குரு, கேது. ஸோ ராசி அதிபதி குரு, நட்சத்திர அதிபதி வந்து கேது வந்து 10:20 வரைக்கும், 10:19 வரைக்கும், அதுக்கப்புறம் சுக்கிரன். அப்போ இன்றைய நாளை வந்து முழுமையாக குரு, கேது, சுக்கிரன் தான் ஆதிக்கம் பண்ணும். இதில் வந்துட்டு காலையில் சனி வந்து 6:40 வரைக்கும், புதன், குரு, கேது, புதன் வந்து 10:19, அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து 2:36, சூரியன் 3:53, சந்திரன் 6:01 PM, செவ்வாய் 7:30, ராகு 11:20, குரு வந்து காலை அடுத்த நாள் காலை 2:43 வரைக்கும். ஸோ இன்றைக்கு வந்து இந்தந்த நேரங்களில் இந்தந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான தொடர்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.